ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. நிறைய பேர் கமெண்டில் எனக்கு கேட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த வாதம் எப்படி வருது, எதனால வருது, இது வந்தால் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான் நாங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே 3 ஆப்ஷன் வரும். அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும் நோட்டிஃபிகேஷனாக. ஸோ நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். அதோட மெயின் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம், எப்படி ஒன் பை ஒன் ஃபாலோ பண்ணணுன்றது உங்களுக்கு தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாதம் பிரச்சனை பார்த்தீங்கன்னா பல டைப்பில் வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா உடலுடைய அந்த வீக்னஸ், கரெக்டான சமச்சீரான உணவு இல்லை, ஒரே ஃபுட்டு தான் டெய்லி நம்ம கொடுத்துட்டு வரோம், காலங்காலமாக கொடுத்துட்டு வரோம் அப்படின்னும் போது வீக்னஸ் ஆகிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டை அடையில் உக்காஞ்சி, அதாவது ஒரு அனுபவமே இல்லாத ஒரு கன்னி பெட்டை அடையில் உக்காஞ்சி எழுந்து வந்துருச்சுனால அதுக்கு அந்த வாதம் பிரச்சனை வரும். ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா சரியாக உணவு இருக்காது, சரியான ஒரு சமச்சீராக எதுவுமே சாப்பிட முடியாது. இந்த மாதிரி பிரச்சனையில் அதுவும் இல்லாமல் பழக்கம் இல்லாததுனால ஒரே இடத்துல உக்காஞ்சி அந்த நரம்பு வீங்கி வாதம் மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இது ஒன்று. சேவலுங்களுக்கு பார்த்தீங்கன்னா சண்டைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வாதம் வரும். அது எப்படின்னா உடனே காட்டாது, ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் இல்லை 2 மாதம் 3 மாதத்துக்கு அப்புறம் கூட காட்டும். அது எப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட்லலாம் குத்து வாங்கிடும். ஜாயிண்ட்டில் குத்து வாங்கிருச்சு இல்லை நரம்புலேயே குத்து வாங்கிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாதம் வரும். அந்த டைமுக்கு நம்ம ஐஸ் போட்டு தையல் போட்டு கிழிஞ்ச இடத்தெல்லாம் ரெடி பண்ணி எல்லாமே பக்காவாக பண்ணிவிடுவோம். பட் இருந்தாலும் அது கொஞ்சம் நாள் போக்கில் தான் காட்டும். ஒரு சில சேவல் பார்த்தீங்கன்னா தன்னை தனியாக செல்ஃப் அடிச்சிக்கும், அதோட முள்ளே அதோட காலில் இருக்கிற நரம்புல அடிச்சிக்கும், கால் இழுத்துக்கு விழுந்துடும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை எப்படி மருத்துவம் பண்ணி மருத்துவத்தையும் தாண்டி அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்தெந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒரு பெட்டைக்கு வந்து அனுபவமே இல்லாமல் ஒரு கன்னி பெட்டையை அடையில் உட்கார வச்சு அதுக்கு வாதம் வந்துருச்சு. ஆல்ரெடி நம்ம சேனல்லையும் பார்த்தீங்கன்னா நான் தலை சுத்து வியாதிக்கு போட்டிருப்பேன். சேம் டைப் மெத்தட், அதே ட்ரீட்மெண்ட் தான். பட் கொஞ்சம் மாறும், மெடிசன் மாறும், அந்த மெயின்டைன் பண்ணுற விதம் மாறும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும். நான் அப்படியே ஒன் பை ஒன் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெட்டை பார்த்தீங்கன்னா கன்னி பெட்டை. முதல் தடவை முட்டை வச்சு அடக்கி உக்காஞ்சுது. இதுக்கிட்ட வச்ச முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஜான பொட்டையோட முட்டை தான். பட் அந்த பெட்டைக்கு வந்து முட்டையை உடச்சி குடிக்கிற பழக்கம் இருந்ததுனால நம்ம இந்த பெட்டை கிட்ட வச்சுட்டோம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்னி பெட்டைங்களை வைக்கும்போது நம்ம ஒரு 10 நாளில் மாற்றிடுவோம், வேற பொட்டையை உட்கார வச்சிருவோம். பட் இந்த டைமில் நம்மளோட போதாத காலம் எந்த பெட்டையுமே அடை உட்காரல. அதனால என்ன ஆகி போச்சுன்னா இந்த பெட்டையே கண்டினியூவாக உட்கார்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு நரம்பு வீக்கமாகி வாதம் மாதிரி வந்துருச்சு. வாதம் வர்றதுக்கு நிறைய காரணம் இருக்கு. சரியான உணவு எடுக்காததுனால வரும், ஒரே இடத்துல வெளியவே வராமல் உள்ளவே உட்காந்துருந்ததுனால வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரமான இடத்துல அதிகமாக சுத்திட்டு இருக்கிறதுனால வாதம் வரும். சண்டை போட்டு நரம்புல அடி வாங்கி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு சில சேவல் கோழிங்களுக்கு வாதம் காட்டும். ஸோ இந்த மாதிரி டைப்ல தான் உங்களுக்கு வாதம் வந்து அதிகமாகவே வரும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேவலுங்களுக்கும் வரும். சேவலுங்களுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம சண்டைக்கு போகிறோம், சண்டை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா களத்தில் குத்து வாங்கிடும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேயே சாக்கு அடித்து தையல் போட்டு முடிஞ்சிருச்சு, பக்காவாகிடுச்சு, சேவல் ஃப்ரெஷ் ஆகிடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. பட் அந்த வாதம்ன்றது கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் தான் காட்டும். அது ஒரு வாரமாக இருக்கலாம், ஒரு மாசமாக இருக்கலாம், 3 மாசமாக இருக்கலாம், ஏன் 5 மாசமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி டைம் விட்டு காட்டும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம்னா களம் முடிஞ்சு வந்ததுமே சேவல் கோழிங்களுக்கு வந்து லேக் அடிச்சிருவோம். லேக் அடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் அதுக்கு ரத்த கட்டு வராது, லட்டி வைக்காது, இந்த மாதிரி வாதம் வராது. அது ஒரு முறை, அது பழங்காலத்து முறை, அதை நம்ம இன்னமும் ஃபாலோ பண்ணுறோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெட்டைக்கு இந்த இடது காலை வந்து இழுத்துக்கிச்சு. இதுக்கு நான் என்ன வைத்தியம் பண்ணுறேன்றதை மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி பெட்டைங்க வந்து நீங்கள் உணவு கொடுத்து செரிமானம் ஆயிடுச்சுன்னா இதில் நான் கொடுக்குற உணவு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அப்படி செரிமானமே ஆக மாட்டுது அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி ரஸ்க்கு இல்லை பிஸ்கெட்டு இல்லைன்னா இட்லி இந்த மாதிரியான பொருளை தான் நீங்கள் உணவாக கொடுக்கணும். அந்த வாதம் வந்த காலை நீங்கள் நீவி விட்டாலே தெரியும் எந்த இடத்துல வந்து கை வைக்கும்போது துடிக்குதோ அந்த இடத்துல வந்து நரம்பு வீக்கமாக இருக்குன்னு அர்த்தம். நரம்பு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளவே வீங்கிடும். அப்படி வீங்கிருச்சுன்னா தான் இந்த மாதிரி வாதம் வரும். காலை தூக்க முடியாது, இறக்க முடியாது. அதே மாதிரி ரெக்கை பூட்டில் நரம்பு வீங்கிருச்சுனாலும் ரெக்கையை தூக்க முடியாது. இல்லைன்னா சில கோழிங்க வந்து ரெக்கையை அப்படியே தரையில தொங்க விட்டு தேய்ச்சிக்கிட்டே போகும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் நீவும் போது கை வச்சு நீங்கள் தடவும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த இடத்துல வலி இருக்குது, எந்த இடத்துல நரம்பு வீக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம காலை வந்து தொட்டு தொட்டு பார்த்துட்டோம். ஸோ அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டாலே போதும். நீங்கள் ஆயில் வச்சு கூட மசாஜ் பண்ணலாம்.
வெளிப்புறத்துக்கு. உள்புறத்துக்கு கம்பல்சரி நீங்கள் மெடிசன் கொடுக்கணும். என்ன மெடிசன்னா டெர்போவேட். இந்த டெர்போவேட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிறது வந்து ஆல்மோஸ்ட் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. இந்த மெடிசன் நீங்கள் வாங்கும்போது இங்கிலீஷ் மெடிசன் எது வாங்கினாலும் எக்ஸ்பைரி டேட் பார்த்து வாங்குங்க. உள்ளே வந்து இந்த மாதிரி பாட்டிலில் இருக்கும். ஆல்மோஸ்ட் இது எக்ஸ்பைரி, இது யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இதை வந்து ஸ்கிராப் பண்ணிடலாம். இப்போ நம்ம புதுசாக தான் வாங்கணும். இதை நான் வாங்கி ஒரே ஒரு கோழிக்கு தான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அப்படியே வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நமக்கு யூஸ் இல்லை. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டேட்டே முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம், வழக்கமாக நம்ம போகிற மெடிக்கல் ஷாப்புக்கே போயிட்டு நமக்கு ரொம்ப ஃபேவரட்டான கடை, நம்ம கேட்குறது எல்லாமே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசு வாங்கியாச்சு. அதோட எக்ஸ்பைரி டேட்டும் பாருங்கள். மெடிசன் வாங்கும்போது கம்பல்சரி எக்ஸ்பைரி டேட் பார்த்துட்டு வாங்குங்க. டெர்பிவேட் இந்த மெடிசன் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இதை பற்றி சொல்லணும்னா இது வந்து ஆயில் பேஸ். எப்படி சொல்கிறது, ஒரு இன்ஜின் ஆயில் நீங்கள் கையில் எடுக்கும்போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப திக்கான மெடிசன் இது. இதை நீங்கள் சிரஞ்சியில் எடுத்து சேவல் கோழிங்களுக்கு அடித்ததுக்கப்புறம் நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விடணும். ஒரே ஒரு எம்எல் தான் அடிக்கணும். இப்போவே சொல்லிடுறேன், ஒரே ஒரு எம்எல் தான் அடிக்கணும். நீங்கள் அடிக்கிற இடம் வந்து செஸ்ட்டில் இருக்கணும். ஒரு நாள் வலது பக்கம் அடிச்சிங்கன்னா அடுத்த நாள் இடது பக்கம் அடிக்கணும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி அடிக்கணும். ஒரே பக்கத்தில் தினமும் அடிக்காதீங்க. இதை அடித்ததுக்கப்புறம் இதை எப்போ அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் அடிக்கணும். காலையில் வந்து நீங்கள் உணவு மட்டுமே கொடுத்துட்டு வரணும். ஈவினிங்கில் வந்து இந்த மெடிசன் அடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காலையில் நீங்கள் உணவு கொடுத்து முடிச்சதுமே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நிரோபியன் டேப்லெட் போடுங்க. நிரோபியன் டேப்லெட் போட்டுட்டு ஈவினிங் இந்த டெர்போவேட்ன்ற இன்ஜெக்ஷனை அடிக்கலாம். இதுதான் அதில் கரெக்டான முறை. இதை நீங்கள் அப்படியே கண்டினியூவாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஒரு 3 நாள் 4 நாள்லேயே கோழிக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். அதே மாதிரி இந்த வாதம் வந்த கோழிகளை வந்து ரொம்ப நாள் விட்டுட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. உங்கள் நண்பர்கிட்ட நீங்கள் கொடுத்து வச்சிருந்தாலும் அவர் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு கோழிக்குன்னும் போது இம்மீடியட்டாக தூக்கிட்டு வர சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இதை கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டீங்க, ஒரு 4 நாள் 5 நாள் கேப் விட்டுட்டீங்க அப்படின்னா சேவலுக்கோ இல்லை கோழிக்கோ அந்த எதிர்ப்பு சக்தி போயிடும், ஹீமோகுளோபினோட அளவு குறைஞ்சிரும். அப்புறம் என்ன ஆகும்னா சீக்கிரமாக அப்படியே வாடி போயிடும். சேவலாக இருக்கட்டும் பெட்டையாக இருக்கட்டும் வாடி போயிடும், முகம் கருத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் மருத்துவம் பண்ணி 100% வெற்றி காண்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு 50% தான் உங்களால் வெற்றியே பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இந்த நோய் வந்து ரொம்ப மோசமான ஒரு நோய். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூடு பறக்க தேய்ச்சிடணும். நீங்கள் இன்ஜெக்ஷன் அடித்த உடனே காலில் அடிக்கக்கூடாது, செஸ்டில் தான் அடிக்கணும். நீங்கள் ஊசி போட்ட இடத்த இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க.
தேய்ச்சி விட்டுட்டு காலையில் என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நல்லா ஜீரணமாகிற சேவல் கோழியாக இருந்ததுன்னா 10லேருந்து ஒரு 15 கருப்பு கொண்ட கடலை. இது பார்த்தீங்கன்னா நரம்பை கொஞ்சம் வீரியமாக்கும், கொஞ்சம் ஸ்டாமினாவை கொடுக்கும். 10லேருந்து 15 மட்டும் போதும், ரொம்ப தேவையில்லை. இப்போ நான் எடுத்திருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா 2 கோழிக்கு நான் கொடுப்பேன். ஒரு வெடை ஒன்று இருக்குது, அந்த வெடைக்கும் கொடுப்பேன். அதுக்கு பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் இது கொடுக்கறது நல்லது. பட் இந்த பெட்டைக்கு வந்து இதில் பாதி தான் கொடுப்பேன். இது எப்போ கொடுக்கணும், நைட்டு வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. ஒரு இரவு ஃபுல்லாக இது ஊறணும். இப்போ பார்த்தீங்கன்னா இரவு நான் இது போடும்போது கரெக்டாக 8 இல்லை 9 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், 9 மணி. நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு போய் படுத்துருங்க. மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இதை வந்து நீங்கள் காலையில் கொடுக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி ஊறி இருக்கு பாருங்கள். இது வந்து விடிய காலையில் நான் 6 மணிக்கு எடுத்து பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி தான் டைமிங்கோட நீங்கள் என்னென்ன உணவு கொடுக்கணும், எந்தெந்த மெடிசனை எந்தெந்த டைமில் அடிக்கணும், அதுக்கு நடுவில் எப்படி ஃபாலோ பண்ணணுன்றதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே எப்பேற்பட்ட வியாதியையும் நீங்கள் ஈஸியாக காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். அதை வந்து மெயினாக இந்த மாதிரி தோலை உரிச்சிடணும். கொண்டக்கடலையை நல்லா ஊற வச்சுட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து நல்லா தோலை உரிச்சிட்டு நீங்கள் அந்த பெட்டை, அதாவது நல்லா உணவு சமிக்குது ஜீரணம் ஆகுதுன்ற கோழிங்களுக்கு இதை கொடுங்க. அப்படி ஆகவே இல்லை, கொடுக்குற இறை அப்படியே இருக்குன்னா தயவு செஞ்சு இதை கொடுக்காதீங்க. நீங்கள் பிஸ்கெட்டு கொடுங்க, தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி கொடுங்க, இல்லைன்னா ரஸ்க்கு கொடுங்க, பொறை கொடுங்க, இட்லி கொடுங்க. இந்த மாதிரி லைட் ஃபுட்டு சீக்கிரமாக ஜீரணம் ஆகிற மாதிரி கொடுங்க. நல்லா ஜீரணம் ஆகுது, இப்போதான் வாதம் வந்திருக்கு, ஸோ ஆக்டிவாக தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த கொண்டக்கடலையே நல்லா ஊறின கொண்டக்கடலையே, தோல் உரிச்ச கொண்டக்கடலையே ஒரு 10லேருந்து 12 கொடுங்க. கொடுத்து முடிச்சுட்டு என்கிட்ட நிரோபியன் டேப்லெட் இல்லை, ஸோ அதனால் நான் நிரோபியன் இன்ஜெக்ஷனே அடிக்கிறேன். நிரோபியன் கோல்டுன்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீரோ கைண்டு, கோல்டை விட கைண்டு பெஸ்ட்டு எனக்கு. ஸோ நீரோ கைண்டுன்னு கேட்டிங்கன்னா ஒரு இன்ஜெக்ஷன் தருவாங்க. அந்த டியூப் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி அந்த டியூப் கிடைக்கலனாலும் பிரச்சனை கிடையாது, நிரோபியன் டேப்லெட்டை காலையில் போடலாம், தப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பெஸ்ட்டு நிரோபியன் டேப்லெட்டே வாங்கிக்கோங்க. ஏன்னா காலையில் டேப்லெட்டு, நைட்டு தான் வந்து இன்ஜெக்ஷன். ஸோ என்கிட்ட டேப்லெட் இல்லாததுனால நான் நிரோபியன் இன்ஜெக்ஷனே அடிச்சிடுறேன். அடிச்சுட்டு சேம் அதே மாதிரி தான் தேய்ச்சி விட்டுருங்க.
இந்த மாதிரி தான் மெடிசனை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணியும் சரி வரலை, டெர்பிவேட் போட்டும் சரி வரலன்னும் போது ஆக்சி டெட்ராஸ்லின் இந்த இன்ஜெக்ஷன் எடுத்து இதில் ஒரு அரை எம்எல், அந்த நம்ம ஏற்கனவே போட்டோம் பார்த்தீங்களா டெர்பிவேட், அதில் ஒரு அரை எம்எல், ரெண்டுத்தையுமே ஒரே சிரஞ்சில் எடுத்து மொத்தமாக 1 ml அடிச்சு விடுங்க இரவு நேரத்தில். அதாவது டெர்பிவேட் மட்டும் போட்டு கை கொடுக்கல அப்படின்னா, இதையும் பண்ணி ஃபாலோ பண்ணி உங்களுக்கு கை கொடுக்கலன்னா இந்த எப்டியான் இந்த டேப்லெட், இது வந்து காக்கா வலிப்பு, இந்த வாதம், நரம்பு தளர்ச்சி இதுக்கெல்லாம் போடுற டேப்லெட்டு. இதை வந்து காலையில் நிரோபியனுக்கு பதிலாக கொடுத்துருங்க. இன்கேஸ் இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகலைன்னா இது வந்து கடைசியாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டேப்லெட். அப்படி இல்லைன்னா டெர்பிவேட்லேயே சரியாயிடும். மீண்டும் ஒரு தடவை தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த இன்ஜெக்ஷனை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயன்படுத்த போகிறீங்க. அதில் ரிசல்ட் வரலை அப்படின்னும் போது அது கூட அரை எம்எல் ஆக்சிடெட்ராசிலின்னு கலந்து மொத்தமாக 1 ml அடிக்க போகிறீங்க. இல்லைன்னா டெர்பிவேட் மட்டும் தான் 1 ml. Result வரலன்றதுனால நம்ம இதை மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நிரோபியனுக்கு பதிலாக இந்த டேப்லெட்டை யூஸ் பண்ணுங்கள். பக்காவாக ரிசல்ட் வந்துடும். சேவல் கோழி சூப்பராக எழுந்து நடக்கும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு கம்பல்சரி ரிசல்ட்டு வரும், 100% வரும். ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய பேர்கிட்ட நான் இந்த மாதிரி தான் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.